அவரோட படங்கள்ல நடிகர்கள் நடிகர்களாவே வர வைக்கிறது.
ஆமா.
நெறைய பேர் கேமியோ பண்ணியிருக்காங்க அந்த மாரி படங்கள்ல.
கரெக்ட்டு.
இப்ப பார்த்தாலே பரவசம்ல கூட வந்து ஆளவந்தான் டைம்ல அது பண்ணதுனால சார் மொட்டையா இருப்பாங்க கமல் சார்.
ஆ. ம். ஆ. ஆ.
அதே ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்க. விக்கு பறக்கிற மாரி ஏன் நீங்களும் திருப்பதி போ போறது இல்லையா அப்படின்ற மாரி.
ஆ. ஆமா. ம்.
இப்ப மனதில் உறுதி வேண்டும்ல வந்து Rajini sir, Vijayakanth sir, Sathyaraj sir வர்றது.
அ ஆமா.
அது எப்படி சார் சாத்தியப்பட்டது? இந்த மாரி நடிகர்கள் நடிகர்களா கொண்டு வர்றது படங்கள்ல.
மோஸ்ட்லி கமர்ஷியல் ரீசன் தான் தான் நெனைக்கிறேன்.
ஆ கரெக்ட். பட் அவர் கேட்டா நோன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு.
ஆமா. சி அது ஈஸியா போறது. பட் அதர்வைஸ் இப்ப அக்னி சாட்சியில கூட ர- ரஜினி சார் வீட்டுக்கு வந்து அந்த கேரக்டர் வந்து ம், ஓடி வந்துருவாங்க. ஏன் இப்படி சாடிஸ்டா இருக்கீங்கன்னு கேட்டு.
கரெக்ட், கரெக்ட்.
அப்ப லதாமாவுமே இருப்பாங்க அந்த சீன்ல. ஸோ இது வந்து ஒரு இப்ப தப்பு தாளங்கள்ல பார்த்தீங்கன்னா, கமல் வந்து பல்லு வச்சுட்டு கல்யாணராமனுக்கு முன்னாடியே அதை ட்ரை பண்ணாரு அவரு.
கமல் சார்.
அந்த மாதிரி ஒண்ணு வரும். அது அதெல்லாம் வந்து கதைக்காக எழுதப்படுறது. இதெல்லாம் வந்து ஒரு ஏன்னா ஒரு சின்ன ஒரு ப்ரொடியூசராகவும் அவர் ஆயிட்டதுனால சொல்றேன், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
<laughs> அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கலாம் இத.
ஆமா, ஒரு கமர்ஷியலா இருக்கட்டுமே. இப்ப மனதில் உறுதி வேண்டும்ல, மத்தபடி there is no romance as such. அந்த கேரக்டர்ஸ்க்கு ரொமான்ஸ் இருந்தா கூட இந்த லலிதகுமாரி கேரக்டர் வழியா நினைச்சு பாக்குறது.
அவங்க நெனச்சு பாக்க
சி இன்னொருத்தர் டுவெட் பாடுறதா நினைச்சு பாக்குறதுங்கிறது அங்க ஒரு புதுசு இல்லையா?
கரெக்ட்.
நம்ம நினைச்சுப்போம், நம்மளையே நினைச்சு பாக்குறது ஒண்ணு, இன்னொருத்தரை நினைச்சு பார்க்க மாட்டோம்.
இன்னொருத்தவங்கள நெனச்சு பார்க்க மாட்டோம். <laughs>
மூணு கேர மூணு ஆறு இப்படி இருப்பாங்களோ அப்படி இருப்பாங்களோன்னு அது ஒரு சின்ன காமெடி. ஏன்னா அந்த கேரக்டரே அவங்க வந்து ஒரு சின்ன காமெடியா தான் பண்ணியிருப்பாங்க அதுல, அஹ் லலிதகுமாரி கேரக்டரை.
உண்ம, உண்ம.
ஸோ அந்த மாதிரி சில லிபர்ட்டிஸ் அவர் எடுத்துப்பாரு.